MK Channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பிறக்கப் போகும் மார்கழி மாதத்தின் மகத்துவம் என்ன என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கிறார். மரணத்தை வென்ற மார்கழி அப்படின்னும் சொல்வாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கலாம், இவ்வளவு சிறப்புகள் நிறைந்திருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் ஏன் மார்கழியை பீடை மாதம்னு சொல்றாங்க அப்படின்னு. உண்மையில அது பீடை மாதம் இல்லைங்க, பீடுடைய மாதம். பீடுன்னா பெருமை, பெருமைகள் நிறைந்த மாதம் இந்த மார்கழி. இந்த மாதத்தில் தான் ஓசோன் படலம் நம்ம பூமிக்கு ரொம்ப கிட்ட வருதாம். அதனால தான் இந்த மாதத்தில் பெண்கள் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வாசலில் அழகான கோலம் போட்டுட்டு இறை வழிபாட்டில் ஈடுபடுவதாலும், அதே மாதிரி ஆண்கள் பஜனைக்கு செல்வது, உடற்பயிற்சி மேற்கொள்வது போன்ற செயல்களால் நம்ம உடலில் எந்த நோய் இருந்தாலும் அதன் தாக்கம் குறையும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாம். தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரை அவர்களுக்கு பகல் பொழுது, ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாம். இதில் பகலை உத்தராயணம் என்றும் இரவை தட்சணாயனம் என்றும் சொல்றாங்க. இதன்படி பார்த்தால் பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதமாக அமைகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்த வழிபாட்டு மாதமாக விளங்குகிறது. மார்கழி மாதத்தில் கோலத்தில் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து அதன் மேலே ஒரு பூ வைப்பாங்க. அதுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அது என்னன்னா, அந்த காலத்தில் திருமண தரகர்களோ இல்லை மாப்பிள்ளை பெண் தேவை என்று விலையிடப்படும் கல்யாண விளம்பரங்களோ கிடையாது. எந்த வீட்டில் பெண்ணோ அல்லது பிள்ளையோ கல்யாணத்துக்கு தயாராக இருக்கிறாங்களோ அந்த வீட்டோட வாசல்ல மட்டும்தான் கோலத்து மேலே பூசணி பூ வைப்பாங்களாம். ஒட்டு மொத்தமாக எல்லா வீடுகளிலும் வைக்க மாட்டாங்களாம். மார்கழி மாதம் அதிகாலையில் வீதி பஜனையில் வருவாங்க இல்லையா, அவங்களோட பார்வையில் இந்த பூக்கள் பார்த்தா விவரத்தை அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதாவது இந்த வீட்டில் கல்யாணத்துக்கு பெண்ணோ இல்லை பிள்ளையோ தயாராக இருக்காங்கன்னு. அப்புறம் தை மாதம் பிறந்த உடனே பேசி கல்யாணத்தை முடிச்சு வைப்பாங்களாம். இதன் காரணமாகத்தான் மார்கழி மாதத்தில் வீட்டு வாசல்ல இருக்கும் கோலத்தில் பூக்களை வைத்தார்கள். நீங்க சொல்றது சரியாகவே இருந்தாலும் பூக்களில் நிறைய விதங்கள் உண்டு. ஆனா எதுக்காக பூசணி பூவை குறிப்பாக வைக்கிறாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் காரணம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? பூசணி மருத நிலத்தின் தெய்வமாகிய இந்திரனுக்கு உகந்ததா சொல்றாங்க. அதனால இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமான இந்த மார்கழி மாதத்தில் வாசலில் கோலம் போட்டுட்டு தங்க நிற பூக்களான பூசணி பூக்களை வச்சு அலங்கரிக்கிறது மூலமா இந்திரன் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அவர் அருளால செல்வம் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, இந்திரனின் முக்கிய ஆயுதமாக விளங்கும் இடிதான் பூமியில பூசணி பூக்களா மலர்ந்ததாம். அது மட்டும் இல்லை, இந்திரனின் ஐராவத யானையே வெண்பூசணியாக பூமியில் காய்க்கிறது அப்படின்னு ஒரு ஐதீகமும் சொல்றாங்க. இன்னொரு புறம் அறிவியல் ரீதியான காரணம் என்னன்னா, மார்கழி மாதம் பனிக்காலம் என்பதால் அந்த காலத்தில் நோய் தொற்றுகள் அதிகம் ஏற்படும் அப்படின்னு நினைச்சு நோய் தொற்றுகளை தடுக்கும் தன்மை கொண்ட பூசணி பூ மற்றும் சாணத்தை வாசலில் கோலத்தின் நடுவே வைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழ் வருடத்தின் ஒன்பதாவது மாதமான மார்கழியை தனுர் மாதம்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுகிறாராம். மகத்துவம் நிறைந்த மார்கழியில் நாம் உலக நாட்டங்களிலிருந்து விடுபட்டு இறைவனை மட்டுமே நினைத்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மார்கழி மாதத்தில் எந்த சுப நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லையாம். காலையில் எழுந்து சுத்தமான காற்றை சுவாசித்து நம் உடல் நலத்தை காக்க வேண்டும். இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு குறித்து மாணிக்க வாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றி பாடியிருக்காங்க. மார்கழி அதிகாலை வழிபாட்டில் கோவில்களில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரங்கள் பாடப்படுகிறது. இந்த மாதத்தில் மிருகசீரிச நட்சத்திரத்தில் என்றும் பதினாறு வயது என்று சிவபெருமானிடமிருந்து வரத்தை பெற்ற மார்க்கண்டேயர் பிறந்தார். அதனால் மரணத்தை வெல்லும் மார்கழி என்று மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடப்படுகிறது. இதுவரை நாம் மார்கழியில் ஏன் அதிகாலை எழுந்திருக்க வேண்டும், எதற்காக பூசணி பூவை வாசலில் வைக்க வேண்டும் என்று பார்த்தோம். அடுத்ததாக இந்த மாதத்தில் நடந்த புராண நிகழ்ச்சிகள் என்னென்ன, சிறப்புமிக்க விரத நாட்கள் என்ன, எப்போது வருகிறது, அதற்குண்டான காரணம் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள ஆவல் இருந்தால் வீடியோவை தொடருங்கள். மார்கழி மாதத்தில் நடந்த முக்கிய புராண நிகழ்வுகள் என்னென்ன என்று பார்க்கலாம். இதிகாசங்களின்படி மகாபாரத போர் மார்கழி மாதத்தில் தான் தொடங்கியதாம். பாற்கடலை கடையும் போது முதலில் தோன்றிய ஆலகால விஷத்தை சிவன் உண்டு உலகை காத்தது இந்த மாதத்தில்தான். பார்வதி தேவி சிவனின் இடப்பாகத்தை பெற்றது இந்த மாதத்தில்தான். அர்ஜுனன் தவமிருந்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றது இந்த மாதத்தில்தானாம். மார்க்கண்டேயனுக்காக யமனை உதைத்து சிவபெருமான் காத்தது இந்த மார்கழி மாத நிகழ்வுதான். பகீரதன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தது மார்கழி மாதத்தில்தான். ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு நோற்று கண்ணனை மணக்க கேட்டுக்கொண்டதும் திருப்பாவை பாடியதும் இந்த மார்கழி மாதத்தில் தானாம். இந்திரனால் பெரு மழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்தில்தான். இந்த மாதத்தில் திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், உற்பத்தி ஏகாதசி போன்ற விரதங்கள் பின்பற்றப்படுகின்றன. திருவாதிரை விழா மார்கழி பௌர்ணமி ஒட்டிய திருவாதிரை நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவானது சிவபெருமான் அம்சமான நடராஜ பெருமானுக்கே உரியது. திருவாதிரையை கொண்டே சிவபெருமானுக்கு ஆதிரையன் என்ற பெயர் வழக்கத்தில் இருக்கிறது. இந்த விழா பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் இவர்கள் தங்களுடைய பாடல்களில் குறிப்பிட்டிருக்கின்றனர்.
தமிழகத்தில் சிதம்பரத்திலும் உத்தரகோசமங்கையிலும் இந்த விழா சிறப்பாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த விழாவின் போது திருவாதிரை களியும் ஏழு கறி கூட்டும் இறைவனுக்கு படைக்கப்படுகின்றன. இன்று மேற்கொள்ளப்படும் விரதம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்ததாகும். திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை தினத்துக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பு கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது திருவாதிரையோடு சேர்த்து மொத்தம் பத்து நாட்கள். இந்த நாட்களில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவகாமியுடன் கூடிய நடராஜரை வழிபட வேண்டும். இந்த விரதத்தின் போது ஒருவேளை அவித்த உணவினை மட்டுமே உண்ண வேண்டும். இந்த விரதத்தினை பெரும்பாலும் கன்னி பெண்களே கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதத்தின் போது திருவெம்பாவை பாடல்கள் பாடப்படுகின்றன. வழிபாட்டின் போது சுவாமிக்கு பிட்டு படைக்கப்படுகிறது. இதனால் இது பிட்டு வழிபாடு என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக வைகுண்ட ஏகாதசி வழிபாடு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி தினத்தில் கொண்டாடப்படுகிறது. இது திருமாலை வணங்கும் திருநாள். பெரும்பாலும் அனைத்து இந்து மக்களாலும் இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. திருமாலை வழிபடும் விரத முறைகளில் மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது இந்த விரதம். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது இந்த விரதம் பற்றிய பழமொழி. இந்த விழாவில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது முக்கிய நிகழ்வாகும். இன்று துளசி நீரினை மட்டுமே உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருந்து விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விரதம் இருப்பதால் நமக்கு வைகுண்ட பதவி என்றும் மோட்சம் கொடுக்குமாம். அடுத்ததாக பாவை நோன்பு. ஆயர்பாடி கோபியர்கள் மார்கழி மாதம் அதிகாலையில் ஆற்றிற்கு சென்று நீராடி மண்ணால் செய்த காத்யாயனி தேவியை வழிபட்டு தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வழிபாடு நடத்தினராம். பெண்கள் கடைபிடித்த விரதம் என்பதால் இதற்கு பாவை நோன்பு என்று பெயர் வந்ததாம். ஆண்டாள் பாவை நோன்பினை மேற்கொண்டுதான் அரங்கனை கணவனாக அடைந்தாராம். பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமல், கண்ணுக்கு மையிடாமல், கூந்தலில் மலர் சூட்டாமல், புற அழகில் நாட்டம் செலுத்தாமல் இறை வழிபாட்டில் மட்டுமே மனதை செலுத்தி இந்த நோன்பினை இருந்தாராம் ஆண்டாள். எனவே கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க மார்கழி மாதம் அதிகாலையில் நீராடி கோவிலுக்கு சென்று ஆண்டாளின் திருப்பாவையை பாடி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். திருமணமான பெண்கள் மகிழ்ச்சியான மனவாழ்வு நீடிக்க வேண்டியும் குடும்ப நலம் வேண்டியும் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பாவை நோன்பு என்பது இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மலைமேல் உள்ள முருகர் கோவில்களில் படி உற்சவ விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அன்றைய தினம் பக்தர் குழுக்களாக சென்று மலையில் ஒவ்வொரு படியிலும் நின்று திருப்புகழ் பாடல்களை பாடுகின்றனர். இந்த விழா அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணியில் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் வளர்பிறை பிரதமை துவங்கி மார்கழி மாதம் வளர்பிறை சஷ்டி வரை மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் இந்த விநாயகர் சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது.
இந்த விரதத்தில் ஆண்கள் வலக்கையிலும் பெண்கள் இடக்கையிலும் இருபத்தோரு இழையிலான காப்பினை கட்டிக்கொள்கின்றனர். முதல் இருபது நாட்கள் ஒருவேளை மட்டும் உணவினை உட்கொண்டு கடைசி நாள் முழு உபவாசம் மேற்கொள்ளப்படுகிறது. விரதத்தின் நிறைவு நாளன்று பலவிதமான உணவுப் பொருட்களை ஏழை எளியோருக்கு தானமாக கொடுப்பர். இந்த விரதத்தின் பலனாக நல்ல வாழ்க்கை துணை, நல்ல புத்திரப்பேறு ஆகியன கிடைக்கும். மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தோடு கூடிய அமாவாசை அன்றுதான் ஹனுமன் பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்று கடைபிடிக்கப்படும் இந்த விரதத்தால் மன உறுதி, ஆற்றல், தைரியம் ஆகியவற்றை அனுமன் அருளுவார் என்பது நம்பிக்கை. இன்று அனுமனுக்கு சிறப்பு வழிபாடுகள், ஆராதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக மார்கழி மாத தேய்பிறை ஏகாதசி தினம். இதை உற்பத்தி ஏகாதசி என்றும் அழைக்கிறார்கள். இந்த இந்த தினத்தில் விரதம் மேற்கொண்டு திருமாலை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், பகையை வெல்ல உதவும். பொதுவாக பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்ததுன்னு சொல்வாங்க. இதுக்கு நம்ம என்ன அர்த்தம் நினைச்சிட்டு இருக்கோம்னா, பிள்ளையார் மாதிரி செய்யலான்னு நினைச்சா அது குரங்கு மாதிரி வந்துடுச்சு வடிவம் அப்படின்னு தானே. அது அப்படி இல்லைங்க. எந்த மங்கள நிகழ்ச்சி ஆனாலும் பிள்ளையாரை துதித்து தொடங்கி ஆஞ்சநேயரை துதித்து முடிப்பார்களாம். சொல்லப்போனா ஆரம்பித்த காரியம் நல்லபடியாக முடிந்தது என்பதைத்தான் பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இதன்படி பார்த்தா மார்கழி மாதத்தில் மட்டும்தான் விநாயகர் பூஜையில் தொடங்கி ஆஞ்சநேயர் ஜெயந்தி வரை அனைத்து தெய்வ வழிபாடுகளும் நடக்கின்றன. அதனால தான் மார்கழி மாதம் பீடுடைய மாதம்னு போற்றப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதும் ஆண் பெண் அனைவரும் சூரியன் உதிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னதாகவே எழுந்து அன்றாட கர்ம அனுஷ்டானங்களை நியமமாக செஞ்சு முடிச்சுட்டு வீட்டை சுத்தம் செய்து முற்றத்தின் நடுப்பகுதியை சாணத்தால் மெழுகி மாக்கோலம் போட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடிச்சு பூக்களை தூவி விநாயகரை வழிபடுவாங்க. குறிப்பாக அசுர பூத பிசாசுகளின் தொல்லைகளால எந்தவித துயரங்களும் நேராதபடி காப்பாற்றுவாய் விநாயகா அப்படின்னு அந்த வீட்டின் காவல் தெய்வமா விநாயகரையே வைத்து வணங்குவாங்க. அப்படி வீடு தேடி வரும் பூத பிசாசுகள் எறும்பாகவும் ஊர்வனமாகவும் வந்து வாசலில் நம்ம மாக்கோலமிட்ட பச்சரிசி மாவை சாப்பிட்டு விட்டு போய்விடுமாம். அதனால தான் பச்சரிசி மாவினால் நம்ம கோலம் போடணும்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தொடர்ந்து இப்படி பூஜை செய்யும் விநாயகர் வடிவங்களை தை பொங்கலுக்கு அப்புறம் ஒரு நல்ல நாளில் மொத்த விநாயகர் வடிவங்களையும் ஒரு இடத்துல வச்சு பூஜை செய்து பிரத்யேக தேரில் அந்த சாண விநாயகர்களை எல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சு வாத்திய கோஷத்தோட கடலில் அல்லது குளத்தில் கரைப்பார்களாம். மார்கழியில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் வீட்டில் வறுமை நீங்கும், நோய் நீங்கும், செல்வம் பெருகும், விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். ஆஞ்சநேயர் அவதார நாள் மார்கழி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் வருகிறது. இந்த வகையில் மார்கழி மாத சிறப்பு விநாயகரில் தொடங்கி ஆஞ்சநேயர் பூஜையில் முடிவடைகிறது. மார்கழி என்றாலே மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஆண்டார் அருளிய திருப்பாவையும் எங்கும் ஒலிக்கும். நம் அக இருளையும் புற இருளையும் ஒன்றாக நீக்கும் சக்தி இந்த இரண்டு பாவை பாடல்களுக்கும் உள்ளது. எனவேதான் மார்கழி மாதம் அதிகாலையில் பாவை பாடல்கள் பாடி திருக்கோவில் வலம் வந்து இறைவனை வணங்குவது தொன்று தொட்டு பழக்கமாக உள்ளது.
மார்கழி மாதத்தின் கடைசி நாள் தான் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதும் நோன்பிருந்த ஆண்டாள் இந்த நாளில்தான் திருவரங்கநாதரை திருமணம் புரிந்து போக போக்கியங்களை அனுபவித்தாராம். அதனால்தான் இந்த நாள் போகி பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. இருட்டு முடிந்து தேவர்களின் பகல் பொழுது ஆரம்பிக்கிறது. எனவே மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை துதித்து வழிபட்டால் தை முதல் ஆடி வரை உள்ள ஆறு மாதங்களும் நம் போகங்களை அனுபவிக்கும் காலமாக மாறும் என்று நம்பிக்கை உள்ளது. தீமைகளை அகற்றி நன்மைகளை வழங்கும் இந்த நல்ல மாதத்தில் இறைவனை வழிபட்டு நாம் வாழ்வில் வளம் பெறுவோம். மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த வழிபாடு. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வழிபாடு மிகவும் பலன் தரும். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அதிக சக்தியை அளிக்கும். அதனால் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட வேண்டும். பிறகு வாசலுக்கு சென்று நிலைவாசலில் வெளிப்புறமாக இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து நம் வேண்டுதல் அல்லது கோரிக்கையை மனதார வேண்டிக் கொள்ளலாம். மார்கழி மாதத்தின் இந்த வழிபாட்டை முப்பது நாட்களும் நாம் தொடர்ந்து செய்து வந்தால் நம்முடைய கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும். இரண்டாவதாக, மார்கழி மாதத்தில் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும். அதோடு மார்கழி மாதத்தில் முடிந்தவரை அதிகாலையில் நடைபெறும் பூஜைக்கு தேவையான பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கலாம். குறைந்தபட்சம் பால் பாக்கெட் மட்டுமாவது வாங்கி கொடுத்து அங்கு நடைபெறும் அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். இதனால் தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மூன்றாவதாக தானம். மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்வது மிக மிக சிறந்தது. தினமும் நம்மால் அன்னதானம் செய்ய முடியவில்லை என்றாலும் கோவிலில் சாமிக்கு படைக்கும் நைவேத்திய பிரசாதத்திற்கு பதிலாக பணம் செலுத்தி அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளிரில் இறைவனை தரிசிக்க வேண்டும் என கோவிலுக்கு வரும் பலருக்கு இதமாகவும் அவர்களின் வயிறு நிறையும் வகையிலும் அன்னதானம் வழங்குவது மிக மிக உயர்வான புண்ணிய பலனை தரும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.